பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பூச்சிகள். அதாவது இயற்கை விவசாயத்துக்குள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். பூச்சியை பற்றி தெரிஞ்சிருக்கணும், மண்ணை பற்றி தெரிஞ்சிருக்கணும், மரத்தை பற்றி தெரிஞ்சிருக்கணும், எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சுக்கணும். இது பார்த்திங்கன்னா சிலந்தி. நீங்கள் இயற்கை விவசாயத்துக்குள்ளே வந்து உங்கள் வயலில் எவ்வளோ சிலந்திகள் இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் பூச்சி பூச்சிக்கொல்லி பயன்படுத்தலை அப்படின்னு அதுதான் த அதுதான் அந்த தரச்சான்று மாதிரி உங்களுக்கு. பார்த்திங்கன்னா சிலந்தி சிலந்தி வந்து எப்படின்னு பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு நன்மை செய்யும் பூச்சி. இது வந்து அசைவு பூச்சி. அதாவது எப்படின்னா ஃபுல்லாமே வந்து இலைகளை தின்னாது, ஃபுல்லாமே வந்து பூச்சிகளை தான் சாப்பிடும். இது பார்த்திங்கன்னா இதில் நிறையா வகைகள் இருக்குது. அதாவது இதெல்லாம் வந்து கூடி கூடு கட்டிக்கிட்டு வலையை பின்னிக்கிட்டு இருக்கக்கூடிய பூச்சிகளும் இருக்குது. போகிற போக்கில் அது பாட்டுக்கு நடந்து போய்க்கிட்டே இருக்கும். போகிற போக்கில் பார்த்திங்கன்னா என்னென்ன கிடைக்குதோ அதை ஃபுல்லாக சாப்பிட்ரும். அப்போ இது ஃபுல்லாக தீமை செய்யும் பூச்சிகளை வந்து நம்மளுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணும். அப்போ அப்படின்னு பார்த்திங்கன்னா அதாவது நம்மளுக்கு நன் பூச்சிகள்லேயே வந்து அறுபது சதவீதம் வந்து நன்மை செய்யும் பூச்சி, நாற்பது சதவீதம் தான் தீமை செய்யும் பூச்சி இருக்கும். அப்போ நன்மை செய்யும் பூச்சிகள் நம்மளுக்கு அதிகமாக வந்துருச்சுன்னா நம்ம வயலில் இருக்க தீமை செய்யும் பூச்சிகளை வந்து அழிச்சிரும். அதுவே சாப்பிட்டு சாப்பிட்டு இயற்கையை வந்து சரி செஞ்சுக்கும். அப்போ நம்மளுக்கு பூச்சி தொல்லைகள் அதிகமாக இருக்காது. இது வந்து கூடு கட்டும் பூச்சி. இப்போ நீங்கள் நடந்து வந்தால் இந்த சிலந்திலாம் பார்த்திங்கன்னா போகிற போக்கில் அது பாட்டுக்கு நடந்து போய்க்கிட்டே இருக்கும். என்னென்ன கிடைக்குதோ அது பாட்டுக்கு பூச்சிகளை பிடிச்சி சாப்பிட்டுட்டு போய்க்கிட்டே இருக்கும்..